வணக்கம். இன்றைய திருக்குறள் அதிகாரம் பொறையுடைமை, குறள் எண் 166. ஒறுத்தார்க்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். இந்த குறளில் வந்திருக்க வார்த்தையோட பொருள் வந்து பொன்றும் துணையும் அப்படின்னா உலகம் உள்ளவரை. ஒறுத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் அப்படின்னா பிறர் செய்யும் தீமையை பொறுக்காமல் தண்டிப்பவருக்கு ஒரு நாள் மட்டும்தான் இன்பம். பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். அதை பொறுத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புகழ் வந்து உலகம் உள்ளவரை நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பொன்றும் துணையும் அப்படின்னா, பொன்றும் துணையும்னா உலகம் உள்ளவரை, பொன்றும் துணையும்னா உலகம் உள்ளவரைன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அதான் உலகம் இருக்க வரைக்கும் அந்த புகழ் இருக்குமா. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒருத்தாருக்கு ஒரு நாளே இன்பம். அதாவது ஒரு பிறர் ஒருத்தர் தீமை நமக்கு வந்து செய்கிறாரு, அவங்கள நம்ம தண்டிக்கிறோம். தண்டிச்சிட்டோம் அப்படி, அப்பா அவனை தண்டிச்சிட்டோம் அப்படின்ட்டு அன்னைக்கு மட்டும் வந்து நமக்கு இன்பம் கிட்டும், இன்பம் கிடைக்கும். பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். பொறுத்தார்க்க அந்த அவன் செஞ்ச தப்பை நம்ம பொறுத்துக்கிறவனுக்கு உலகம் உள்ள வர வந்து அவன் புகழ் இருக்கும், நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. புரியுதுங்களா? ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். இதில் அழகாக அந்த திருக்குறள் வார்த்தையிலே புரியுது பாருங்க. ஒருத்தாருக்கு ஒரு நாளை இன்பம். ஒருத்தாருக்குன்னா ஒருத்தன் நமக்கு தீங்கு செய்கிறான், அவன் நம்ம வந்து பிளான் பண்ணி அவனை தண்டிச்சிடுறோம் அப்படின்னா அன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் அவனுக்கு இன்பம். ஆனால் அதை பொறுத்துக்கிறவனுக்கு பொன்றும் துணையும், பொன்றும் துணையும்னா உலகம் உள்ள வரை அப்படின்னு அர்த்தம். உலகம் உள்ள வரை அவனுக்கு புகழ் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? Okay friends, thank you.